ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோங்க. விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி மாடு ஒன்று, ஒரு சிவாஜி HF கிடையாது ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே கண்ணு மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. இதோட வயது பார்த்திங்கன்னா மூன்றாம் ஈத்து, கடை முளைப்புங்க. கன்று ஈண்டினோட 5 நாட்கள் ஆகுதுங்க. கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. கன்று ஈண்டி 5 நாட்கள் ஆகுதுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக சாணத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. மாட்டுக்கு 8 பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல தெளிவான மாடு. நல்ல மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. மாடு நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டான மாடுங்க. நல்ல பின் விலாசம் நல்ல விலாசங்க. புறவை ஏத்தமான மாடு, தெளிவான மாடு. கொம்பு நல்லா ஆசு கொம்பில் இருக்குது. தெளிவான மாடுங்க. மடிக்கட்டு நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்பு, நல்லா காம்பு லென்த்தாக இருக்குது. நல்லா அடைச்ச மடிக்கட்டுங்க. மின்மடி அது தொங்கு மடி கிடையாது. நல்லா அடைச்ச பைச்சட்டாக தெளிவாக இருக்குதுங்க. கறக்கிறதுக்கு காம்பு பூ மாதிரி இருக்குது. நல்லா தமுறு பெருந்தமுருங்க. ஒரு செகண்டில் கறந்துடலாம். இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டோட உரிமையாளர் காலையில் 7 7 6 7 7 7 14 லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க. நம்ம 1 லிட்டர் குறைச்சி 7 6 13 லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. நீ சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு கொண்டு போய் சப்ளை வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு தான் கறவை திறன் வரும். நீங்கள் 7 லிட்டர் சொன்னீங்க, 8 லிட்டர் சொன்னீங்க, பால் வரல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பால் வராதுங்க. தெளிவாக நம்ம சப்ளை பண்ணால் தான் நல்லா பராமரிப்பு பண்ணி பச்சை போட்டு நல்லா அம்புலி காய்ச்சி வச்சு புண்ணாக்கு தண்ணி ஊற்றி நல்லா தெளிவாக பண்ணிங்கன்னா கரெக்ட் டைம் தண்ணி காட்டி கரெக்டாக பால் பிச்சிங்கன்னா கண்டிப்பாக கறவை திறன் வருங்க. தெளிவான கிடையாது. நல்லா ஜாதி கிடையாதுங்க. கன்று ஜெர்சி கன்று, கிடாரி கன்று, தெளிவான கன்றுங்க. நாளைக்கு ஊட்ட மரக்கில் கன்று ஒரு முதலாயிக்கு மாடுங்கன்று தெளிவாக இருக்குது. இந்த மாட்டை கண்ணை தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 62,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வேளைக்கு 2 வேளை வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு சிவாஜி HF கிடையாதுங்க. ஜெர்சியில் சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க, செவலை மறைன்னு சொல்லுவாங்க, செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க. மெயினாக சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க. அந்த வெள்ளை கம்மி செவலை வந்து டார்க்காக இருக்கனால சிவாஜி ஹெச்எப்னு சொல்லுவாங்க. தலையத்து கிடாரிங்க. 4 பல் கிடாரி. காளை கன்றுங்க. கன்றினியோட 3 நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிது. வெச்ச கால பின்ன கெடுக்காமல் நிற்கிதுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக சாணத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. சிவாஜி ஹெச்எப்பில் போடி கிடையாதுங்க. தெளிவான கிடையாது. நல்லா கை கால் சுத்தத்தில் இருக்குது. நல்லா எலும்பு கனமான கிடையாதுங்க. நல்லா புறவு ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. நல்லா மடிக்கட்டு பார்த்தீங்கன்னா ஈத்து மாட்டு கூட அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்காது. நல்லா அந்தளவுக்கு நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குது. தம்மர் நல்லா பெருந்தம்மர், தம்மர் உடையாமல் சிதறாமல் தெளிவாக தவறுங்க. தெளிவாக கறவை திறன், தெளிவாக தம்மர் பால் வருதுங்க. தெளிவான கிடாரி. சிவாஜி ஹெச்எப்பில் தெளிவான கிடாரி. குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 ஈத்து நம்ம தெளிவாக வச்சுக்கலாம். நல்லா பராமரிப்பு பண்ணுற அளவுக்கு கறவை திறன் வருங்க. தலையத்துலேயே இந்த மாட்டோட ஜாதி பொறுப்பு இருக்கிறதுக்கு மடிச்சட்டு காம்பு ஒரு சிறு நரம்படி இருக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 6-6 12 லிட்டர் பால் தாடாத்தியாக கறக்கலாங்க.
6 6 5 கறக்கலாம். நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா 7 6 கூட கறக்கலாங்க. கண்டிப்பாக எவ்வளோ மோசமாக இருந்தாலும் காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 5, 10, 11 லிட்டர் பால் 12 லிட்டர் பால் குறையாதுங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது, மடிச்சிட்டு இருக்குது. தலையத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா உடனே பால் ஏறாதுங்க. ஒரு 15 நாள் 20 நாள் ஆனால் தான் நல்லா பால் ஏறுங்க. நல்லா நம்ம அம்புலி காய்ச்சி வச்சு நல்லா ஆட்டி வச்சு பச்சை போட்டு தெளிவாக கவனிச்சிங்கன்னா தான் பால் ஏறுங்க. தலையத்தை பொறுத்தளவுக்கு தெளிவான கிடையாதுங்க. நம்ம சொல்லி வச்சு கறந்துக்கலாம் ஒரு 5-6 ஈத்துக்கு. நல்ல கிடையாதுங்க. நல்ல கலர் பார்த்திங்கன்னா 10 மாட்டில் ஒரு கட்டுத்தாரில் 10 மாடு நின்னாலும் இந்த ஒரு மாடு போய் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு கட்டுத்தாரில் நல்லா மங்களகரமாக லட்சுமி கலாச்சாரத்தோடு உள்ள கிடையாதுங்க. தெளிவான கிடையாது. இந்த கிடையாரி தேர்வு செய்பவர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 69,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நீங்கள் ஒரு வேளைக்கு 2 வேளை கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாங்க. இல்லை கறக்கிற வீடியோ ஃபோட்டோ வேணாலும் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். Karur Guna Farm ஆதரவுங்க.